அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வேண்டும் வரம் அருளும் உறையூர் வெக்காளியம்மன் தல வரலாறு மற்றும் சிறப்புகள். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். வானமே கூரையாய் கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருளி திருச்சி உறையூரில் காட்சியளித்து கொண்டிருக்கிறாள் அருள்மிகு வெக்காளியம்மன். திருச்சி நகரில் மேற்கு பகுதியில் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள உறையூர் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. முற்கால சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது உறையூர். உறந்தை, வாரணம், கோழி, முக்கீஸ்வரம், வாசபுரி என பல்வேறு பெயர்களை கொண்ட உறையூரின் காவல் தெய்வமாக காட்சியளிக்கிறாள் வெக்காளியம்மன். ஊர்களை அமைக்கும் போது ஊர்காவல் தெய்வங்களை ஊர் எல்லையில் எழுந்தருளச் செய்வதும் வீரத்தையும் வெற்றியையும் அளிக்கும் தெய்வங்களை வடக்கு நோக்கியும் அமைப்பது வழக்கம். அந்த வகையில் உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் கோவிலும் வடக்கு நோக்கித்தான் அமைந்திருக்கிறது. கோயிலின் கருவறை. பொதுவாக கோயில்களில் கருவறையிலுள்ள சுவாமிக்கோ அம்மனுக்கோ கருவறைக்கு மேலே விமானங்கள் அமைக்கப்படுவதுதான் வழக்கம். ஆனால் உறையூர் வெக்காளியம்மன் திருக்கோவில் இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு உள்ளது. காவல் தெய்வமாக இந்த வெக்காளி வெட்ட வெளியில் வானமே கூரையாக, மேகங்களே திருவாச்சியாக, மழையே அபிஷேகமாக, நட்சத்திரங்களே மலர்களாக கொண்டு எழுந்தருளி இருக்கிறாள். இவ்வாறு வெக்காளியம்மன் எழுந்தருளி இருப்பதற்கு ஒரு வரலாறு உள்ளது. கோவில் தல வரலாறு. உறையூரை வன்பராந்தகன் என்ற மன்னர் ஆட்சி செய்த காலத்தில் சாரமா முனிவர் நந்தவனம் அமைத்து பல்வேறு மலர் செடிகளை பயிரிட்டு அதில் மலரும் பூக்களை கட்டி நாள்தோறும் திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமிக்கு அணிவித்து வந்தார். இந்த நிலையில் பிராந்தகன் என்ற பூவணிகன் மன்னரிடம் நல்ல பெயரை பெற வேண்டும் என்று எண்ணி நந்தவனத்திலிருந்து அழகிய மலர்களை பறித்து மன்னருக்கு அளிக்கத் தொடங்கினான். உயர்வான மலர்களைக் கண்டு உளம் கனிந்த மன்னர் வன்பராந்தகன் நாள்தோறும் மலர்களை பறித்து வருவதற்கு உத்தரவிட்டார். நந்தவனத்தில் மலர்களின் எண்ணிக்கை குறைவதைக் கண்ட சாரமா முனிவர் ஒருநாள் நந்தவனத்தில் மறைந்து கண்காணித்த போதும் தாயுமானவர்க்குரிய மலர்கள் மன்னருக்கு கொண்டு செல்வதைக் கண்டு வன்பராந்தகனிடம் முறையிட்டார். ஆனால் முனிவரை மன்னன் அலட்சியப்படுத்த சாரமா முனிவர் தாயுமானவரிடம் முறையிட்டார். தனக்கு செய்யும் குறைகளை கூட இறைவன் தாங்கிக் கொள்வார். ஆனால் தன்னுடைய அடியாருக்கு செய்கின்ற இடர்களை தாங்குவதில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் மேற்கு முகமாக உறையூர் பக்கம் தன் பார்வையை தாயுமானவர் திருப்ப மண் மாறி பொழிய தொடங்கியது. மண் மூடியதால் தங்களை காக்க எல்லை தெய்வமாக அமைந்த வெக்காளியம்மனிடம் மக்கள் சரணடைந்தனர். அன்னை இறைவனை வேண்டினால் மண் மாறி நின்றது. ஆனாலும் மக்கள் வீடு இழந்தனர். வெட்ட வெளியே தங்குமிடமானது. மக்களின் துயர்கண்ட வெக்காளியம்மன், உங்கள் அனைவருக்கும் வீடு கிடைக்கும் வரை நானும் உங்களைப் போலவே வெட்ட வெளியிலேயே இருக்கிறேன் என்று அருளியதாக வரலாறு கூறுகின்றது. இன்றைக்கும் பலர் வெட்ட வெளியை வீடாக கொண்டிருப்பதாலோ என்னவோ வெக்காளியம்மனின் உறுதிமொழி நிறைவேறாத நிலையில் இன்றைக்கும் வானமே கூரையாய் கொண்டு அமர்ந்து தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறாள்.
கோயிலின் அமைப்பு. சுற்றிலும் எழில்மிகு மண்டபம் அமைந்தாலும் நடுவில் வெட்ட வெளியில் வெக்காளியம்மன் கருவறை உள்ளது. தெற்கு வடக்கிலும் வாயில்கள் இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் தெற்கு வாயில் வழியாகத்தான் தரிசனம் செய்ய உள்ளே செல்கின்றனர். தெற்கு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் இடப்பகுதியில் வல்லப கணபதி சன்னதி மற்றும் விசாலாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு விஸ்வநாதர் சன்னதி உள்ளது. இதைத் தொடர்ந்து அருள்மிகு காத்தவராயன், புலி வாகனத்துடன் பெரியண்ணன், மதுரை வீரன் சுவாமி சன்னதிகள் உள்ளன. தொடர்ந்து நாகப்பிரதிஷ்டையுடன் விநாயகர் சன்னதி அமையப்பெற்றுள்ளது. பொங்கு சனீஸ்வரர் சன்னதி. பெரும்பாலும் கோயில்களில் நவகிரகங்கள் தான் அமைந்திருக்கும். அதிலுள்ள சனீஸ்வரரைத்தான் பக்தர்கள் தரிசனம் செய்வர். ஆனால் இக்கோயிலில் பொங்கு சனீஸ்வரருக்கு என்று தனி சன்னதி அமைந்திருப்பது சிறப்பானதாகும். இங்கு வரும் பக்தர்கள் தவறாமல் பொங்கு சனீஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு செல்வர். கோயில் கருவறையின் அமைப்பு. இக்கோயிலில் கருவறை வெளியில் வடக்கு நோக்கி அமைந்திருக்கும். அருள்மிகு வெக்காளி அம்மன் மேற்கரங்களில் வலதுபுறம் உடுக்கையுடனும் இடதுபுறம் பாசம், கீழ்ப்புறம் வலது கரத்தில் சூலம், இடது கரத்தில் கபாலத்துடனும் வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்கவிட்டு அரக்கனை அக்காலால் மிதித்து கொண்டிருக்கும்படி காட்சியளித்து வருகிறாள். பொதுவாக அம்மன் வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பதுதான் வழக்கம். ஆனால் இக்கோவிலில் வெக்காளி அம்மன் இடக்காலை தொங்கவிட்டு வலது காலை மடித்து வைத்து காட்சியளிப்பதுதான் விசேஷம். பிரார்த்தனை சீட்டு மூலம் பரிகாரம். தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நீங்க, நோய் நொடியின்றி நலமாக வாழ, கல்வி பொருளாதார நிலையில் மேம்பாடு அடைய, தங்களின் தீராத பிரச்சனைகளை நிறைவேற்றிட வேண்டி கருவறை அம்மனுக்கு நேர் எதிரிலுள்ள சூலத்தில் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனை சீட்டுகளை எழுதி கட்டுவதுதான் இன்றைக்கும் வழக்கமாக உள்ளது. பிரார்த்தனை நிறைவேறியதும் பக்தர்கள் கோவிலுக்கு தாங்கள் வேண்டியதை காணிக்கையாக செலுத்துவது இன்றும் நிகழ்ந்து வருகின்றது. கோவிலுக்கு என்று தல விருட்சமோ தல தீர்த்தமோ எதுவும் இல்லை. இக்கோவிலில் பனிரெண்டு மாதமும் திருவிழாக்கள்தான். பௌர்ணமியில் சிறப்பு அபிஷேகம். இத்திருக்கோவில் காட்சியளிக்கும் அருள்மிகு வெக்காளி அம்மனுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் அபிஷேக ஆராதனை வழிபாடுகள் நடைபெறும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பொருள்கள் என்பது இங்கு சிறப்பு. சித்திரையில் மருக்கொழுந்து, மருவு, வைகாசியில் சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம், பன்னீர், ஆனியில் முக்கனி, ஆடியில் பால், ஆவணியில் எள்ளுடன் நாட்டுச் சர்க்கரை, புரட்டாசியில் அப்பம், ஐப்பசியில் அன்னம், கார்த்திகையில் தீபம், மார்கழியில் பசு நெய், தையில் தேன், மாசியில் கிரத்தம்பழம், பங்குனியில் பசுந்தயிர் என பல்வேறு வகையான அபிஷேகங்கள் இந்த அம்மனுக்கு சிறப்பாக வருடந்தோறும் நடைபெற்று வருகின்றன. இத்திருக்கோயில் தினந்தோறும் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு சாத்தப்படும். பின்பு இரவு அர்த்தஜாம வழிபாட்டுடன் சன்னதி திருக்காப்பிடப்படும். கோவிலின் சிறப்பு. திருமண தடை நீக்குதல், யமபயம் போக்குதல், குழந்தை பேறு, தொழில் விருத்தி என ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு பரிகார தலமாக விளங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எத்தகைய குறை என்றாலும் பிரார்த்தனை சீட்டு மூலம் பக்தர்களின் குறையை நீக்கி அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறாள் உறையூர் அருள்மிகு வெக்காளி அம்மன்.
என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்ததா? இது அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் உறையூர் வெக்காளி அம்மன் பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.